Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு saving tips தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வீட்டில் ஒரு 5 பவுன் ஆரம் வாங்குறதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படும், அதுவும் இல்லாமல் அந்த அமௌண்ட்டை சேமிக்கிறதுக்கு எப்படி வந்து நாங்கள் பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை எங்களோட ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான். இப்போ வந்து கோல்டோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் ஏறிட்டே இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு 5 பவுன் நகை வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு வந்து நம்ம வந்து கால்குலேட் பண்ணி அதை வந்து நம்ம டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணி அதற்கான ஐடியாஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்பொழுது கண்டிப்பாக நம்ம வந்து 5 கிராம் என்ன 50 பவுன் கூட கண்டிப்பாக நம்மளால் சேமிக்க முடியும். இதுவும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் வந்து முதல் 10 பவுன் எப்படி சேமிக்கிறது, அதே மாதிரி வந்து 5 பவுனை வந்து எப்படி 50 பவுனாக மாற்றணும் அப்படிங்கிற வீடியோஸ் எல்லாம் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பம் இருந்துச்சுன்னா ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கான வீடியோவில் 5 பவுன் ஆரம் வாங்குறதுக்கு எப்படி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5 பவுன் ஆரம் வாங்க saving tips and tricks தான் வந்து பார்க்க போகிறோம். கோல்டு பார்த்தீங்க அப்படின்னா 5 பவுன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நான் இந்த வீடியோவில் பிரித்து வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். குறைவான வருமானம் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 5 வருடங்கள் ஆகும் 5 பவுன் வாங்குறதுக்கு. அதுவே வந்து கொஞ்சம் கூடுதலான வருமானம் இருக்குது அப்படின்னா அவங்க பார்த்தீங்க அப்படின்னா 5 பவுனை ஒரே வருஷத்தில் கூட வாங்கிட முடியும். அப்போது எல்லாருக்குமே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு 3 விதமான மெத்தட்ஸை வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் தொடர்ந்து வீடியோவாக பாருங்கள், உங்களுக்கும் இதில் வந்து ஐடியாஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்தில் வந்து ஒரு பவுன் அப்படின்னு நம்ம கணக்கு போட்டோம் அப்படின்னா, அதாவது ஒரு வருஷத்தில் ஒரு பவுன் அப்படின்னா 8 கிராம் இல்லைங்களா? அப்போ ஒரு வருஷத்தில் நம்ம வந்து டார்கெட் வந்து 8 கிராம் வாங்கிடணும் அப்படின்னு வந்து நம்ம பிளான் பண்ணணும். அப்போ ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 0.75 கிராம், அதாவது 175 கிராம் அப்படிங்கும்பொழுது வந்து 3/4 கிராம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஒரு கிராமுக்கு கொஞ்சம் குறைவாக வாங்கணும், மாதா மாதம் வாங்கலாம். கொஞ்சம் கூடுதலாக வருமானம் இருக்குது அப்படின்னா மாதா மாதம் என்ன பண்ணணும் அப்படின்னா 1 கிராம் வாங்கணும்னா ஒரு வருஷத்தில் 8 மாதத்தில் 8 கிராம் வந்து வாங்கிட முடியும். 5 பவுன் வாங்குறதுக்கு நான் வந்து 5 வருஷம் அப்படின்னு கால்குலேட் பண்ணி இந்த கால்குலேஷனை உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதுவே வந்து 2 வருஷத்தில் 5 பவுன் வாங்க நினைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு 2.5 பவுன் வாங்கிடணும். ரெண்டாவது வருஷம் இன்னொரு 2.5 பவுன். அப்போது 2 வருஷத்தில் என்ன பண்ணிட முடியும் அப்படின்னா 5 பவுன் வாங்கிட முடியும். அப்போது நம்ம வந்து ஒரு மாதத்தில் எவ்வளோ வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 பவுன் அப்படிங்கிறது 20 கிராம். அதாவது ஒரு வருஷத்தில் நம்ம வந்து எவ்வளோ கிராம் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிராம் வாங்கணும். அதே 12 மாதத்துக்கு நம்ம 20 கிராம் வாங்கணும் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நம்ம எவ்வளோ வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 கிராம். அதாவது வருஷத்தில் நம்மளுக்கு வந்து 12 மாதங்கள் இருக்குது இல்லைங்களா? அந்த 12 மாதத்தில் 2 மாதங்கள் விட்டுட்டு 10 மாதங்கள் மட்டும் வாங்கணும் அப்படின்னா 2 2 கிராம் வாங்கணும்னா நம்மளுக்கு வந்து 20 கிராம் கிடச்சிரும். இப்போ இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பிளான் பண்ணணும். முதல்ல கிராமை பிளான் பண்ணிவிட்டு அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுமோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நான் பார்த்த அன்னைக்கு கோல்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 6665 ரூபாய். இது பார்த்தீங்கன்னா இப்போ 1 இயர்க்குள்ளே கண்டிப்பாக 7000 ரூபாய் 8000 ரூபாய் கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நான் கால்குலேஷனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 7000 ரூபாய் ஒரு கிராம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கிராம் 7000 ரூபா அப்படின்னா ஒரு மாதத்தில் நம்ம வந்து 2 கிராம் வாங்க நினைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து 14,000 ரூபாய் வேணும். 2 கிராம் கோல்டு காயினாக வாங்குறோம்னா இந்த 14,000 ரூபாய் போதும். அதுவே வந்து நீங்கள் நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னா 20 கிராம் வாங்குறதுக்கு 13,000 ரூபா போடணும். நகை சீட்டாக போடுறீங்க அப்படின்னா நம்ம வந்து மாதம் மாதம் ஒரு 13,000 ரூபாய் உங்களால் கட்ட முடியும் அப்படின்னா 11 மாதங்கள் கட்டணும்னா நம்மளுக்கு வந்து ஒரு வருஷத்தில் 20 கிராம் கிடச்சிரும். இதுவே வந்து 2 வருஷம் தொடர்ந்து போடும்பொழுது பார்த்தீங்கன்னா 20 20 40 கிராம், அதாவது 5 பவுன் நம்மளால் சேமிக்க முடியும். அப்போது நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா 5 பவுன் வாங்க நினைக்கிறீங்கன்னா மாதம் ஒரு 15,000 ரூபாய் வந்து ஒதுக்குற மாதிரி இருக்கும். அந்த 15,000 உங்களால் ஒதுக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து 5 பவுனில் ஆரம் வாங்குறதுக்கான பிளானை பண்ணுங்கள். இது வந்து 2 வருஷத்துக்கு நான் கால்குலேட் பண்ணியிருக்கிறேன். அதே வந்து நீங்கள் வந்து ஒரு வருஷத்தில் நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ 1 இயரில் 5 பவுன் வாங்கணும் அப்படின்னா ஒரு பவுன் வந்து 8 இன்ட்டு 7,000 ரூபாய் 56,000 ரூபாய். அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுன் வாங்கணும்னா 56,000 ரூபாய் நம்மளுக்கு தேவைப்படுது. இப்போ 5 பவுன் அப்படிங்கும்போது 5 இன்ட்டு 56,000 நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,80,000 ரூபாய். இது வந்து கோல்டுக்கு மட்டும் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். இப்போ இதை வந்து நீங்கள் நகை சீட்டாக போட்டு எடுக்கும் பொழுது இந்த அமௌண்ட்டை வந்து சேமிச்சா போதும். ஏன்னா செய்கூலி சேதாரம் இல்லாமல் வெறும் ஜிஎஸ்டியோட நம்மளால் வாங்கிக்க முடியும். அப்போ ஒரு வருஷத்தில் நீங்கள் 5 பவுன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நகை சீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 ரூபாய்க்கு மாதம் மாதம் போடணும். போடும்பொழுது 11 மாதம் போட்டோம்னா 2,20,000 ரூபா 25,000 ரூபா மாதம் மாதம் நம்ம வந்து 11 மாதங்கள் போட்டோம் அப்படின்னா நம்ம கையிலுக்கு வந்து 2,75,000 ரூபா நம்மளுக்கு கிடைச்சிரும். இப்போ நோ வேஸ்டேஜ் அப்படிங்கிறப்போ ஜிஎஸ்டியோட சேர்த்து நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஒரே வருஷத்தில் நீங்கள் என்ன பண்ண முடியும், 5 பவுனில் ஆரம் வாங்க முடியும். இது உங்களால் பண்ண முடியும் அப்படின்னா மாதம் மாதம் நகை சீட்டு போட்டு வாங்குங்க. இல்லை மாதம் மாதம் உங்களால் நகை சீட்டு கட்டுறதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு உங்களால் பே பண்ண முடியாது அப்படிங்கிறப்போ கையில் எப்போல்லாம் உங்களுக்கு அமௌண்ட்டு கிடைக்குதோ அப்போ வந்து நான் சொன்ன மாதிரி இந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா கோல்டு காயினாக சேமிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு டெபாசிட் ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்மளால் எடுத்துக்க முடியும். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இல்லை கோல்டு டெபாசிட் ஸ்கீம் பற்றி இன்னும் கூடுதலான தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 வருஷம் ஆகும். இப்போ வருமானம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறவங்க 5 வருஷத்தில் 5 பவுன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கு எப்படி வந்து நீங்கள் பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ ஒரு வருஷத்தில் ஒரு பவுன் வாங்க போகிறீங்க. அப்போ ஒரு மாதத்தில் நீங்கள் எவ்வளோ கிராம் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.75 மில்லிகிராம், அதாவது 3/4 கிராம் வாங்கினா போதும். 3/4 கிராம் மாதம் மாதம் வாங்குறதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுமோ அதை வந்து சேமித்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மாதம் மாதம் வாங்கினீங்கன்னா வருஷத்தில் ஒரு பவுன் வாங்கிடுவீங்க. 5 வருஷத்தில் 5 பவுன் உங்களால் எளிதாக வாங்கிட முடியும். இப்போ ஒரு மாதத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எப்படி பிளான் பண்ணணும்னா 1 கிராம் வாங்குறதுக்கு பிளான் பண்ணலாம். ஏன்னா இப்போதைய காலகட்டத்தில் நம்மளுக்கு வந்து 1 கிராம் வாங்குறதுக்கு 7,000 ரூபா வேணும். அந்த 7,000 ரூபாயை எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறதுக்குமே நம்மளோட சேனலில் மணி saving tips வந்து ஆல்ரெடி நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் மணி சேவிங் சேலஞ்ச் அப்படிங்கிறதுமே பிளேலிஸ்ட் வந்து இருக்குது. அதுலேயும் நிறைய ஐடியாஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 1 கிராம் கண்டிப்பாக வாங்கிட முடியும். 8 மாதம் மட்டும் நம்ம வந்து ஒரு ஒரு கிராமாக எடுத்து வச்சோம்னா நம்மளுக்கு வந்து 1 பவுன் கிடச்சிரும். இப்போ 1 இயரில் 8 மாதத்தில் 8 கிராம் வாங்குறோம் அப்படின்னா 5 வருஷத்தில் 5 8 40, 40 கிராம் வந்து எளிதாக வாங்கிட முடியும். இப்போ வந்து உங்களால் வந்து எல்லா மாதமும் உங்களால் பே பண்ண முடியும் அப்படின்னா நகை சீட்டு போட்டு வாங்கும் பொழுது நம்மளுக்கு வந்து நிறைய அமௌண்ட்டு சேவ் ஆகும். நகை சீட்டு போடாமல் வாங்கும் பொழுது எவ்வளோ அமௌண்ட்டு வந்து உங்களுக்கு வந்து கூடுதலாக செலவாகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நகை சீட்டு போட்டு வாங்கும் பொழுது எவ்வளோ தொகை வந்து நம்மளுக்கு செலவாகுது, அதுவே நகை சீட்டு போடாமல் ஒரு நகையை எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கூடுதலாக நம்ம பே பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு கால்குலேஷனோட உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போது 1 மந்த்தில் 1 கிராம் வாங்குறதுக்கு நான் வந்து மணி சேவிங் ஐடியாஸ் வந்து இங்கேயுமே உங்களோட கொடுத்துருக்கேன். இப்போ 1 கிராம் பார்த்தீங்க அப்படின்னா 7000 ரூபாய் இல்லைங்களா? இந்த 7000 ரூபாயை எப்படி வந்து சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து டெய்லி உங்களுக்கு வந்து வருமானம் வருது அப்படின்னா அவங்க வந்து 30 நாளுக்கு ஒரு நாளைக்கு 235 ரூபாய் அப்படின்னு எடுத்து வச்சிங்கன்னா 7050 ரூபா கிடச்சிரும். இப்போ நீங்கள் 1 கிராம் வாங்கிட முடியும். நீங்கள் கேட்கலாம், எங்களுக்கு வருமானமே 500 ரூபா தான் வருது, இதில் எப்படி 235 ரூபா நான் வந்து எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு. பட் வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து 1 கிராம் வந்து வாங்க முடியல அப்படிங்கிறப்ப அரை கிராம் வாங்கலாம். அப்போ அரை கிராமுக்கு இதில் வந்து நம்மளுக்கு வந்து பாதி அமௌண்ட் ஒரு 150 ரூபா நம்ம எடுத்து வைக்கிறோம்னு வைங்களேன், 120 ரூபா எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து அரை கிராம் வாங்கிட முடியும். இல்லைங்க எங்களால் அதுவுமே பண்ண முடியாது அப்படின்னா ஒரு 50 ரூபா தினமும் சேமிக்கிறீங்கன்னா 100 மில்லிகிராம்லாம் வாங்கிட முடியும். கண்டிப்பாக வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக வாங்கிடுவோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வருமானத்துக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ இதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வார வருமானம் இருக்கவங்களும் இருப்பீங்க. அந்த மாதிரி வார வருமானம் இருக்கிறவங்க வாரம் 1750 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா 4 வாரங்கள் இருக்கும் ஒரு மாதத்தில். அப்போ உங்கள் கையில் 7000 ரூபா கிடச்சிரும். இந்த 7000 ரூபா வச்சு நீங்கள் 1 கிராம் வாங்கிட முடியும். அதுவே வந்து மாத வருமானம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 7000 ரூபா ஒதுக்கி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா 1 கிராம் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து இந்த 7000 ரூபாயை வேறு என்ன மாதிரியான டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வருமானத்திலேருந்து ஒரு 3000 ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. சேவிங்ஸ் வந்து கண்டிப்பாக மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணி ஒரு 2000 ரூபாய் நீங்கள் எடுங்க, சேவ் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நம்மளுடைய மாத செலவுகள் இருக்கு இல்லைங்களா, அந்த செலவுகள்லேருந்து ஒரு 2000 ரூபாய் மிச்சப்படுத்துங்க. இந்த மாத செலவுகள்லேருந்து எப்படி மிச்சப்படுத்துறது, மணி சேவிங் சேலஞ்ச் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு எல்லாமே நிறைய வீடியோஸ் வந்து ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 7000 ரூபாய் கிடச்சிரும். நீங்கள் வந்து எப்படினாலும் ஒரு மாதத்தில் 1 கிராமாவது வாங்கணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணுங்கள். கண்டிப்பாக 1 கிராம் வாங்கிட முடியும். இப்போ வந்து இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 5 பவுன் ஆரம் வாங்குறதுக்கு saving tips பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி வாங்குறதுக்கு நான் வந்து நிறைய ஐடியாஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் உங்களுடைய வருமானம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய பிளானை பண்ணிவிட்டு கண்டிப்பாக யாரெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வாங்கிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையோட இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.